ஏழாம் வகுப்பு கணிதம் மூணாவது பருவம் ஒன்றாவது பாடத்தில் பயிற்சி 1.2 இருக்கும். ஃபர்ஸ்ட் கேள்வி, அட்டவணை முறையை பயன்படுத்தி கூட்டுக. அட்டவணை முறையை பயன்படுத்தி கூட்டுக. ரெண்டு தசம எண்கள் கொடுத்துருக்குறாங்க. அட்டவணை முறையை பயன்படுத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கூட்ட சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இப்போ 0.51 நம்ம எப்படி எழுதலாம்னு பாருங்க. 51/100 எழுதிக்கலாமா? தசமத்துக்கு வலது பக்கமாக ரெண்டு இலக்கங்கள் இருக்கிறதுனால 51/100ன்னு எழுதிக்கிறோம். அடுத்தது 0.25 அதே போல் எழுதுனா எப்படி வரும்? 25/100ன்னு எழுதிக்கலாமா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா 100ல் 51, 100ல் 25. சரி, அப்போ நம்ம மொத்தம் 100 கட்டம் போட்டு வச்சுருக்கோம். இதுதான் அட்டவணை. 100 கட்டங்கள் போட்டு வச்சுருக்கிறோம். அந்த 100ல் ஃபஸ்ட்டு 51 நம்ம ஷேட் பண்ணிக்கணும். அடுத்து 25 ஷேட் பண்ணிக்கணும். இது கூட்ட தான் செய்கிறோம். சரியா? ரெண்டுத்தையும் கூட்ட தான் செய்கிறோம். அப்போ நம்ம ரெண்டுத்தையுமே நம்ம இதில் என்ன பண்ணிருக்க போகிறோம்னா 51 25 நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 51க்கு கலர் பண்ணிக்கலாம். 30, 50க்கு டோட்டலாக கலர் பண்ணியாச்சு. 10, 20, 30, 40, 50, இனி 1. சரி, இப்போ 51க்கு நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு கலர் பண்ணியாச்சு. அடுத்தது 25க்கு அடுத்தது ஷேட் பண்ணிக்கிறோம். சரியா? இப்போ டோட்டலாக நம்ம இதில் 25 கலர் பண்ணியாச்சு. இங்கே 51க்கு கலர் பண்ணியிருக்கோம். இப்போ இதை ஆட் பண்ண எத்தனை வரோம் பாருங்கள். மொத்தம் 76 கட்டங்களில் நம்ம கலர் பண்ணியிருக்கிறோம். அப்போ இதனுடைய அடிஷன் என்ன வரும் அப்படின்னா 76. நம்மளுக்கு இங்கே தசமம் என்ன, நம்ம தசமத்தை போடுறோம். 0.51 + 0.25 = 0.76. சரியா? 76ல் நம்ம கலர் பண்ணியிருக்கிறதுனால அதை 0.76ன்னு எழுதியிருக்கிறோம். அடுத்து செகண்டு, இடமதிப்பு அட்டவணை பயன்படுத்தி கீழ்காண்பவற்றை கூட்டுக. இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. நீங்கள் போன டேர்ம்லேயே தசம எண்களோட இடமதிப்பு படிச்சிருப்பீங்க. சரியா? இப்போ நம்ம அதனுடைய கூடுதல் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த எண்ணை பாருங்க, 25.8, இங்கே 18.53 இருக்குது. இப்போ இங்கே தசமத்து இடது பக்கமாக நம்மளுக்கு ரெண்டு இலக்கங்கள் இருக்கிறனால நம்ம பத்துகள் ஒன்றுகள் எழுதிக்கிறோம். இங்கே இந்த இடத்துல தசமத்து வலது பக்கமாக ரெண்டு இலக்கம் இருக்கிறனால 10ல் ஒன்றுகள் 100ல் ஒன்றுகள் நம்ம எழுதிக்கணும். சரியா? நம்ம தசம எண்கள் எழுதிக்கிறோம்.
25.8 18.53. பத்துகள் இங்கே 2, ஒன்றுகள் 5. அடுத்து 10இல் ஒன்றுகள்ங்கும் போது 8, 100இல் ஒன்றுகள் இதில் இல்லை, அப்போ நம்ம அதுக்கு பதிலாக 0 போட்டுடலாம். அடுத்து இதில் பத்துகள் 1, ஒன்றுகள் 8, 10இல் ஒன்றுகள்னா 5, 100இல் ஒன்றுகள்னா 3. இனி அப்படி இப்படி கூட்டும். 0 3 கூட்டும்போது 3, 8 5 கூட்டும்போது 13க்கு 3, மீதி பேலன்ஸ் 1. 6, 6 + 8 14க்கு 4, மீதி 1 5. சரி, அப்போ நம்மளுக்கு இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை கூட்டும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, சரி இதில் வந்து 4, 1ஐயும் 2 கூட்டும்போது 3, 3 + 1 4, 44.33. Therefore 25.8 plus 18.53 is equal to 44.33. இதுதான் ஃபஸ்ட் ஒன்றுக்கான ஆன்சர். அடுத்து செகண்டு 17.4 ப்ளஸ் 23.435. இப்போ இதில் பாருங்க, தசமத்து இடது பக்கமும் 2 இலக்கம் இருக்குன்னா நம்ம ஒன்றுகள் பத்துகள்னு எழுதிக்கலாம். ஒன்றுகள் பத்துகள். இதில் வந்து ஒரு இலக்கம் தான் இருக்குது, அப்போ நம்ம 10இல் ஒன்றுகள் வரும். ஆனால் அடுத்த நம்பரில் பாருங்க 3 இலக்கம் இருக்கிறதுனால 10இல் ஒன்றுகள், 100இல் ஒன்றுகள், 1000இல் ஒன்றுகள் வரும். நம்ம அந்த அட்டவணையில் எழுதிக்கணும். இனி தசம் எண் எழுதிக்கலாம். 17.4, இங்கே பத்துகள் 1, ஒன்றுகள் 7, 10இல் ஒன்றுகள் 4, 100இல் ஒன்றுகள் இல்லை இல்லை, அப்போ அதுக்கு பதிலா 0 போட்டோம். 1000இல் ஒன்றுகள் இல்லை, அப்போ அதுக்கு பதிலாக 0 போட்டுக்கிறோம். அடுத்தது 23.435. அதே போல் பத்துகள் இதில் 2, ஒன்றுகள் 3, 10இல் ஒன்றுகள் 4, 100இல் ஒன்றுகள் 3, 1000இல் ஒன்றுகள் 5. இனிதான் நம்ம கூட்ட போகிறோம். 0ஐ 5ஐயும் கூட்டும்போது 5, 0 3ஐயும் கூட்டும்போது 3, 4 4ஐயும் கூட்டினா 8, 7ஐயும் 3ஐயும் கூட்டினா 10க்கு 0, மீதி 1, இதை கூட்டும்போது 4. சரி, அப்போ என்ன வர ஆன்சர்னா 40.835. 17.4 ப்ளஸ் 23.435 is equal to 40.835. அடுத்தது மூணாவது கணக்கு. அட்டவணை முறையை பயன்படுத்தி 0.46லிருந்து 0.13 மதிப்பை காண்க. இதை கழிக்க சொல்லியிருக்காங்க. 0.46லேருந்து 0.13 என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா கழிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வலது பக்கமாக 2 தசம் தள்ளி இருக்கலாம். நம்ம எத்தனை கட்டங்கள் வரைஞ்சிக்கணும் அப்படின்னா 100 கட்டங்களை வரைஞ்சிக்கணும். சரி, இப்போ 100 கட்டங்கள் வரைஞ்சி வச்சிருக்கோம். 4 6லேருந்தா 1 3 நம்மளுக்கு எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம முதல்ல இப்போ 46 கட்டத்துக்கு நம்ம இப்போ கலரிங் பண்ணிடலாம்.
40, 42, 43, 44, 45, 46. மொத்தம் இப்போ 46க்கு கலர் பண்ணியிருக்கிறோம். சரியா? இப்போ நம்மளுக்கு அதுலேருந்து எத்தனை நம்மளுக்கு கழிக்க சொல்லியிருக்காங்க, எத்தனை நம்மளுக்கு தேவையில்லை எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. 13 கட்டத்தை எடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா? மொத்தம் எத்தனை கட்டத்தை எடுக்க சொல்லியிருக்காங்க? 13 கட்டத்தை எடுக்க சொல்லியிருக்காங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. இப்போ நம்ம 13 கட்டத்தை இதுலேருந்து நம்ம எடுத்தாச்சு. சரியா? இப்போ அப்போ மீதி பேலன்ஸ் இருக்கிறது நம்மளுக்கு ஆன்சராக வரும். 1, 2, 3, இங்கே 30. அப்போ மொத்தம் நம்மளுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 33 கட்டங்கள் இருக்குது. இது தசம எண்ணுனாலும் நம்ம 0.33ன்னு போட்டுக்கணும். 0.46 கழித்தல் 0.13 = 0.33. அடுத்தது நாலாவது கணக்கு. இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி கீழ் கண்டவற்றினை கழிக்க சொல்லியிருக்கிறாங்க. 9.231இலிருந்து 6.567 வந்து கழிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ தசமத்துக்கு இடது பக்கமும் ஒரு இலக்கம் இருக்கிற நம்ம ஒன்றுகள் எழுதியிருக்கோம். வலது பக்கம் 3 இலக்கங்கள் இருக்கிறனா 10ல் ஒன்றுகள், 100ல் ஒன்றுகள், 1000ல் ஒன்றுகள் நம்ம அங்கே அட்டவணையில் எழுதியாச்சு. என்ன தசம எண் 9.231, ஒன்றுகள் 9, 10ல் ஒன்றுகள் 2, 100ல் ஒன்றுகள் 3, 1000ல் ஒன்றுகள் 1. 6.567ல் ஒன்றுகள் வந்து 6, 10ல் ஒன்றுகள் 5, 100ல் ஒன்றுகள் 6, 1000ல் ஒன்றுகள் 7. இப்போ இதை கழிக்க போகிறோம். சரியா? 1லேருந்து 7 கழிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன செய்யணும்? இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கே அப்போ ரெண்டாட்டு மாறிடும். இங்கே வந்து 11, 11லேருந்து 7 கழிச்சோம் அப்படின்னா 4. இப்போ 2லேருந்து 6 கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கே 1ஆ மாறுது, இங்கே 12. 12லேருந்து 6 கழிச்சோம் அப்படின்னா 6. அடுத்தது இங்கே 1 5 கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து நம்ம கடன் வாங்குறோம். இங்கே 8000, இங்கே 11. 11லேருந்து 5 கழிக்கும்போது அடுத்து என்ன வரும்? 6. 8லேருந்து 6 கழிக்கும்போது 2. சரி, அப்போ நம்மளுக்கு இதுக்கு ஆன்சர் என்னது? 2.664. சரியா? 2.664. 9.231 மைனஸ் 6.567 = 2.664. அடுத்தது செகண்டு, 7லிருந்து 3.235 கழிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் பாருங்க, 7 வந்து முழு எண்ணாட்டே தந்திருக்காங்க. அப்போ நம்மளுக்கு இது என்னதுன்னா ஒன்றுகள்னு எடுத்துக்கணும். வலது பக்கமாக இருக்கக்கூடிய தசம எண்களுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா 0 போட்டுற வேண்டியதுதான். இதில் 3.235 தந்திருக்காங்க. அப்போ இங்கே ஒன்றில் 10ல் ஒன்றுகள், 100ல் ஒன்றுகள், 1000ல் ஒன்றுகள் வரை தந்திருக்கிறாங்க. அதனால் நம்ம இங்கே அட்டவணையில் நம்ம எழுதி வச்சிருக்கிறோம்.
இனி தசமம் எழுதிக்கிறோம். 7 ஒன்றுகளில் 7, 10இல் ஒன்றுகளில் 0, 100இல் ஒன்றுகளில் 0, 1000இல் ஒன்றுகளில் 0 போட்டிருக்கிறோம். இங்கே வந்து 3.235, ஒன்றுகளில் 3 எழுதிக்கணும், 10இல் ஒன்றுகளில் 2, 100இல் ஒன்றுகளில் 3, 1000இல் ஒன்றுகளில் 5. சரியா? இப்போ என்ன இதை கழிக்கலாமா? 0 0 5 போகாது. அப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கேருந்து நம்ம கடன் வாங்கணும். ஏன்னா எல்லாமே 0வாக இருக்குல்ல. இங்கே 6 மாறுறோம், இங்கே 9, இங்கே 9, இங்கே 10. இப்போ 10லேருந்து 5 கழிச்சா 5, 9லேருந்து 3 கழிச்சா 6, 9லேருந்து 2 கழிச்சா 7, 6லேருந்து 3 கழிச்சா 3. சரி, அப்போ நம்மளுக்கு தசமம் இதில் ஒரு தசமம் இங்கே வந்து வலது பக்கமும் 3 தசமம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம், 3.765 நம்ம ஆன்சர் எழுதிக்கணும். சரியா? 3.765. Therefore 7 minus 3.235 is equal to 3.765. அடுத்து அஞ்சாவது கணக்கு சுருக்குக. 23.5 மைனஸ் 27.89 ப்ளஸ் 35.4 மைனஸ் 17. சரியா? இப்போ இதை நம்மளுக்கு சுருக்கி ஆன்சர் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 23.5 மைனஸ் 27.89 ப்ளஸ் 35.4 மைனஸ் 17. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எதெல்லாம் ப்ளஸ் நம்பரோ அதெல்லாத்தையும் தனியாக கூட்டணும், எதெல்லாம் மைனஸ் நம்பரோ அதெல்லாம் தனியாக கூட்டி நம்ம கழிச்சுட்டா ஈஸியாக இருக்கும். இதில் ப்ளஸ் நம்பர் எதெல்லாம் பாருங்கள், 23.5, அடுத்தது 35.4, மைனஸ் நம்பர் 27.89, இதை மைனஸ் மைனஸ் 17. அப்போ இது ரெண்டத்தையும் கூட்டணும், இது ரெண்டத்தையும் கூட்டணும். 23.5 35.4 கூட்டுனா 9 8 5 58.9. அடுத்து இது ரெண்டத்தையும் கூட்டணும், 27.89 17. சரியா? 9 8 7 7 கூட்டினா 14க்கு 4 மீதி 1 4 44.89. இனி வந்து 58.9லேருந்து 44.89 கழிக்கிறோம். இங்கே வந்து இலக்கம் இல்லாதெல்லாம் அதுக்கப்புறம் 0 போட்டுறோம். 10 இங்கேருந்து கடன் வாங்குறோம், இங்கே 8, 10லேருந்து 9 போயிடுச்சுன்னா 1, 8லேருந்து 8 போயிடுச்சுன்னா 0, 8லேருந்து 4 போயிடுச்சுன்னா 4, 5லேருந்து 4 போயிடுச்சுன்னா 1. அப்போ ஆன்சர் இதுக்கு என்ன வரும் அப்படின்னா 14.01. சரியா? இதுதான் இந்த கணக்குக்கான ஆன்சர்.
ஆறாவது கேள்வி, சுலைமான் 3.350 கிலோகிராம் உருளைக்கிழங்கு, 2.250 கிலோகிராம் தக்காளி மற்றும் வெங்காயம் வாங்குகிறார். மொத்த பொருட்களின் எடை 10.250 கிலோகிராம் எனில் வெங்காயத்தின் எடை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? கேள்வியில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சுலைமான்னு ஒரு பையன் வந்து 3.350 கிலோகிராம் உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கிறான். அடுத்து 2.250 கிலோகிராம் தக்காளி வாங்கியிருக்கிறான். சரி, அடுத்து வெங்காயமும் வாங்கியிருக்கிறான். இந்த 3 காய்கறிகளும் வாங்கியிருக்கிறான். அந்த 3 காய்கறிகளோட மொத்த பொருட்களோட எடை எவ்வளோ தந்திருக்கிறாங்க அப்படின்னா 10.250 கிலோகிராமா. இப்போ அதில் வெங்காயத்தின் எடை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதில் வெங்காயத்தை தரல, அதனால் நமக்கு இப்போ வெங்காயத்தின் எடை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தீர்வு: உருளைக்கிழங்கின் எடை is equal to 3.350 kilogram. அடுத்து தக்காளியின் எடை 2.250 கிலோகிராம். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டணும். 0 10க்கு 0 மீதி 1, 4 5 6 புள்ளி இங்கே 5. அப்போ உருளைக்கிழங்கு எடையும் தக்காளியின் எடையும் நம்ம கூட்டும்போது எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 5.600 கிலோகிராம். இப்போது நம்மளுக்கு மொத்த எடை எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? அந்த மூன்று பொருட்களோட மொத்த எடை எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? மொத்த எடை is equal to 10.250 kilogram. அதுலேருந்து நம்ம இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு உருளைக்கிழங்கின் எடை கிடச்சிரும் 5.600 கிலோகிராம். இதை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உருளைக்கிழங்கோட சரி வெங்காயத்தின் எடை கிடச்சிரும். 0 5லேருந்து 0 கழிக்கும்போது 5, 2லேருந்து 6 கழிக்க முடியாது, இங்கேருந்து கடன் வாங்குகிறோம். இங்கே 9ஆக மாறிடும், இங்கே 12. இப்போ 12லேருந்து 6 கழிக்கும்போது 6, 9லேருந்து 5 கழிக்கும்போது 4. அப்போ 4.650 கிலோகிராம். இப்போ இதுதான் எதனோட எடை அப்படின்னா வெங்காயத்தின் எடை. தேர்ஃபோர் வெங்காயத்தின் எடை is equal to 4.650 kilogram. அவ்வளோதான் ஆறாவது கணக்கு.
அடுத்தது ஏழாவது கணக்கு, 0.713 பெறுவதற்கு 7.1லிருந்து எவ்வளவு கழிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, அந்த 0.713 நம்மளுக்கு கிடைக்கணுமா? அப்போ அது எதுலேருந்து நம்ம கழிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம 7.1ல இருந்து இந்த 0.713 நம்ம கழிக்க போகிறோம். 7.1ல இருந்து 0.713 கழிக்கும்போது நமக்கு தேவையான எண்ணு கிடச்சிரும். 7.100ன்னு எழுதிக்கணும். அடுத்து 0.713 இதை கழிக்கிறோம். இங்கே 0 இருக்குது, அப்போ கழிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணாலும் இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கே வந்து இப்போ 0 ஓட்டு மாறுறோம். இங்கே 9, இங்கே 10. அப்போ 10லேருந்து 3 கழிக்கும்போது 7, 9லேருந்து 1 கழிச்சா 8. இப்போ மறுபடியும் இங்கே 0 ஆயிடுச்சு. 0லேருந்து 7 கழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கே 6 மாறிடும், இங்கே 10. 10லேருந்து 7 கழிக்கும்போது 3, இங்கே 6. இப்போ 6.3787 தான் நமக்கு தேவையான எண். சரியா? தேர்ஃபோர் கழிக்க வேண்டிய எண் is equal to 6.387. அடுத்து எட்டாவது, 53.7 கிலோமீட்டரை விட 35.6 கிலோமீட்டர் எவ்வளவு குறைவாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த நம்பரை விட இந்த நம்பர் நம்மளுக்கு எவ்வளோ குறைவாட்டி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஒன்றும் இல்லை, நம்ம இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை கழிச்சாவே போதும். 53.7ல இருந்து 35.6 கழிக்கிறோம். 53.7 35.6. 7லேருந்து 6 கழிக்கும்போது 1, 3லேருந்து 5 கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வாங்குறீங்க. 4 மாறுது, இங்கே 13. அப்போ 13லேருந்து 5 கழிக்கும்போது இங்கே நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா 8. 4லேருந்து 3 கழிக்கும்போது 1. அப்போ நம்மளுக்கு தேவையான ஆன்சர் என்னென்னா 18.1 கிலோமீட்டர். இப்போ இந்த நம்பரோட இந்த நம்பர் நம்மளுக்கு எவ்வளோ குறைவாட்டு இருக்குன்னா 18.1 கிலோமீட்டர் குறைவாட்டம் இருக்குது. தேர்ஃபோர் 18.1 கிலோமீட்டர் குறைவாக உள்ளது. அவ்வளோதான் எட்டாவது கணக்கு. ஒன்பதாவது கணக்கு, அகிலன் வடிவியல் பெட்டியை ரூபாய் 25.75க்கும் பென்சிலை ரூபாய் 3.75க்கும் பேனாவை ரூபாய் 17.90க்கும் வாங்குகிறார். கடைக்காரரிடம் ரூபாய் 50 கொடுக்கிறான் எனில் அவன் திரும்ப பெறும் தொகை எவ்வளவு அப்படின்னு கேள்வியில் கேட்டிருக்கிறாங்க. சரியா? என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அகிலன் வந்து ஒரு வடிவேல் பெட்டியை வாங்கியிருக்கிறான். சரியா? வடிவேல் பெட்டியை வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறான்? 25.75க்கு வாங்கியிருக்கிறான். பென்சிலை 3.75க்கும் பேனாவை வந்து 17 ரூபாவும் 90 காசுக்கும் வாங்கியிருக்கான். இப்போ அவன் வந்து கடைக்காரர்கிட்ட 50 ரூபா கொடுத்துருக்குறான். அப்போ அவனுக்கு எவ்வளோ மீதி கிடைக்கும் அப்படின்னு தான் கேட்டிருக்கிறாங்க. சரி, அப்போ என்ன பண்ணணும்? இந்த 3 பொருட்களோட விலையை கூட்டிக்கிட்டு 50லேருந்து நம்ம கழிக்கும்போது எவ்வளோ அவன் வந்து திரும்ப பெறுவானோ அந்த தொகை கிடச்சிரும். ஓகேவா? தீர்வு கண்டுபிடிக்கலாம். வடிவியல் பெட்டியின் விலை is equal to ரூபாய் 25.75. அடுத்தது பென்சிலு, பென்சிலின் விலை ரூபாய் 3.75. பேனாவின் விலை ரூபாய் 17.90. இதை வந்து நம்ம இப்போ கூட்ட போகிறோம். 5 5 கூட்டும்போது 10க்கு 0, மீதி 1. 9 1 கூட்டும்போது 10, 10 17, 24க்கு 4, மீதி 2. 7 10 17க்கு 7, மீதி 1, 3 4. சரியா? இப்போ அது வந்து டோட்டலாக பொருட்கள் வாங்கிய விலை எவ்வளோன்னா 47 ரூபாவும் 40 காசும். சரியா? 47 ரூபாயும் 40 காசும். இப்போ இதுதான் அவன் என்னது கடற்காரருக்கு கொடுக்கக்கூடிய ரூபா. ஆனால் அவன் வந்து எவ்வளோ ரூபா கொடுத்துருக்குறான்? 50 ரூபா கொடுத்துருக்கான். அப்போ அவனுக்கு மீதி எவ்வளோ ரூபா கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு கேட்டிருக்கிறாங்க. சரியா? தேர்ஃபோர் கடைக்காரருக்கு தர வேண்டிய தொகை is equal to ரூபாய் 47.40. அவன் வந்து கடைக்காரர்கிட்ட எவ்வளோ ரூபா கொடுத்துருக்குறான்? 50 ரூபா கொடுத்துருக்குறான். கடைக்காரரிடம் கொடுத்த தொகை ரூபாய் 50. இப்போ என்ன பண்ணோம்? இவ்வளோ தான் அவன் கொடுக்கணும். ஆனால் இந்த ரூபாய் கொடுத்துருக்கான், 50 ரூபா கொடுத்துருக்குறான். சரி, அப்போ இந்த 50 ரூபாயிலேருந்து 47 ரூபாய் 40 காசு கழிக்கும் போது நமக்கு தேவையான ஆன்சர் கிடச்சிரும். 47.40.
0லேருந்து 0 கழிக்கும்போது 0, 0லேருந்து 4 கழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா இங்கேருந்தே கடன் வாங்குகிறோம். இங்கே 4 8 மாறிடும், இங்கே 9, இங்கே 10. 10லேருந்து 4 கழிக்கும்போது 6, 9லேருந்து 7 கழிச்சா 2, 4லேருந்து 4 கழிக்கும்போது 0. அப்போ அவனுக்கு வந்து மீதி எவ்வளோ ரூபா கிடைக்கும் அப்படின்னா 2 ரூபாயும் 60 காசும். சரியா? தேர்ஃபோர் திரும்ப பெறும் தொகை is equal to ரூபாய் 2.60. அவ்வளோதான் ஒன்பதாவது கணக்கு. அடுத்தது 10வது கணக்கு. 3.8 சென்டிமீட்டர் பக்க அளவை கொண்ட சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ சமபக்க முக்கோணத்தோட ஒரு பக்க அளவு கொடுத்துருக்காங்க. சமபக்க முக்கோணம் என்ன அர்த்தம்? 3 பக்க அளவுகளும் நமக்கு சமமாக இருக்கும்னு அர்த்தம். சரியா? அப்போ அதனோட சுற்றளவுங்கும் போது நம்ம 3 பக்க அளவுகளும் நம்ம கூட்டினாலே அதனோட சுற்றளவு கிடைச்சிரும். சமபக்க முக்கோணத்தின் பக்கம் is equal to 3.8 centimetre. இப்போ நம்ம அதுக்கு சுற்றளவு கண்டுபிடிக்க போகிறோம். சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் 6ஆம் கிளாஸ்லேயே ஃபார்முலா படிச்சிருப்பீங்க. என்ன ஃபார்முலா? பக்கம் 1 ப்ளஸ் பக்கம் 2 ப்ளஸ் பக்கம் 3. இல்லைன்னா நம்ம 3 பக்கத்தையும் ஒன்று ஒன்றா ஏபிசின்னு எடுத்துக்கிட்டோன்னா A plus B plus C அலகுகள் நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். இப்போ எல்லாம் நம்ம பக்கம் 1 ப்ளஸ் பக்கம் 2 ப்ளஸ் பக்கம் 3 அலகுகள், 3 பக்க அளவுகளை நம்ம கூட்டினாலே போதும், ஆன்சர் கிடச்சிரும். 3.8 ப்ளஸ் பக்கம் 2க்கு என்ன தான் 3.8 ப்ளஸ் 3.8, 3.8 3.8 3.8 எல்லாத்தையும் நம்ம கூட்டுறோம். சரியா? 8 8 கூட்டும் 16, 16 8 கூட்டும்போது 24க்கு 4, மீதி 2, 5 8 11. அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னது? 11.4. இங்கே வந்து அலகுகள் வந்து சென்டிமீட்டர் கொடுத்துருக்கிறதுனால சென்டிமீட்டர் 11.4 சென்டிமீட்டர். தேர்ஃபோர் சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு is equal to 11.4 centimetre.
அவ்வளோதான் 10வது கணக்கு. நம்ம கொள்கை வேக வினாக்கள் பார்க்கலாம். கொள்கை வேக வினாக்கள் அதில் 11வது 1.0 + 0.83ஓட ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுத்தையும் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. 1.00ன்னு எடுத்துக்கிறோம், 0.83. இது வந்து முழு எண், அதனால் நம்ம அதை லெஃப்ட் சைடு தான் எழுதிக்கணும். சரியா? இப்போ இதை கூட்டுறோம். 0 3 கூட்டும்போது 3, 0 8 கூட்டும்போது 8, 1 0 கூட்டும்போது 1. அப்போ 1.83 தான் ஆன்சர். இதுக்கு ஆன்சர் என்னது அப்படின்னா ஆப்ஷன் 3. 12வது 7.0லேருந்து 2.83 இதனோட ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுத்தையும் கழிக்க சொல்லியிருக்காங்க. 7.00ன்னு எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு இந்த ரெண்டாவது நம்பரில் வந்து நம்மளுக்கு தசமத்துக்கு வலது பக்கமாக 2 இலக்கங்கள் இருக்கிறனால நம்ம 2 0 போட்டுக்கிறோம். 2.83. இப்போ இதை நம்ம கழிக்க போகிறோம். 0லேருந்து 3 கழிக்க முடியாது. அது எப்படி இங்கே 0லேருந்து 8 கழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ண, இங்கேருந்து கடன் வாங்குகிறோம். இங்கே கடன் வாங்கும்போது இங்கே 6 8 மாறிடும், இங்கே 9, இங்கே 10. 10லேருந்து 3 கழிக்கும்போது 7, 9லேருந்து 8 கழிச்சா 1 புள்ளி வச்சுக்கிறோம். 6லேருந்து 2 கழிக்கும்போது 4. அப்போ ஆன்சர் என்னது? 4.17. இது வந்து செகண்ட் ஆப்ஷன் 4.17. அடுத்தது 13வது 3.51லேருந்து 1.35 கழிக்க சொல்லியிருக்கிறாங்க. சரியா? 3.51ல இருந்து 1.35 கழிக்கணும். 1லேருந்து 5 கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வாங்குறீங்க, 4 8 மாறிடும், இங்கே 11. 11லேருந்து 5 போயிடுச்சு அப்படின்னா 6, 4லேருந்து 3 போயிடுச்சு அப்படின்னா 1, 3லேருந்து 2 போயிடுச்சுன்னா சரி, 3லேருந்து 1 போயிடுச்சுன்னா 2. இப்போ 2.16. இது எந்த ஆப்ஷனில் வருது? ஆப்ஷன் 4. அடுத்தது 14, இரு தசம எண்களின் கூடுதல் 4.78, அவற்றில் ஒரு தசம எண் 3.21 எனில் மற்றொரு தசம எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ இரு தசம எண்கள் கூடுதல்னா அதை x plus y is equal to 4.78ன்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு தசம எண்ணம் நமக்கு எக்ஸுக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க 3.21 plus y is equal to 4.78. நம்மளுக்கு அப்போ ஒய்யோட மதிப்பு தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதுதான் மற்றொரு தசம எண். Y is equal to 4.78. இந்த கூட்டல் எண் வந்து வலது பக்கம் வரும்போது கழித்தல மாறிடும், மைனஸ் 3.21. அது ரெண்டுத்தையும் நம்ம கழிக்க போகிறோம். 4.78 3.21. 8லேருந்து 1 கழிக்கும்போது 7, 7லேருந்து 2 கழிச்சா 5, 4லேருந்து 3 கழிச்சா 1. அப்போ ஆன்சர் என்னென்னா 1.57. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது, 1.57.
15வது கணக்கு, இரு தசம எண்களின் வேறுபாடு 86.58, அவற்றில் ஓர் எண் 42.31 எனில் மற்றொரு தசம எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா, ரெண்டு தசம எண்களின் வேறுபாடுங்கும்போது எக்ஸ் மைனஸ் ஒய் வந்து எவ்வளவு அப்படின்னா 86.58. அதில் வந்து ஓர் எண் வந்து தந்திருக்காங்க. அப்போ நம்ம அதை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். 42.31 = 86.58. இப்போ இல்லை எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சோம்னா இது மைனஸ் வலது பக்கமாக ப்ளஸ் ஆட்டு மாறிடும். 86.58 ப்ளஸ் 42.31, இது ரெண்டு தசம எண்களையும் கூட்டுறோம். 86.58 42.31. 8லையும் 1ஐயும் கூட்டும்போது 9, 5 3 கூட்டினா 8, 6 2 கூட்டினா 8, 8 4 கூட்டினா 12. அப்போ ஆன்சர் என்னென்னா 128.89. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா முதல் ஆப்ஷனில் இருக்குது. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.